புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஏன் உங்களை பார்க்க வந்திருக்கேன்னா, ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காண்டி தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இப்போ வந்து பருவமழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. பருவமழைனாவே தொற்று நோய் பரவக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம எப்படி நம்மளை காத்துக்கொள்றது அப்படிங்கிறதுக்காண்டி தான் நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம்னு நான் வந்திருக்கேன். இந்த மழைக்காலத்துல முக்கியமா நம்ம பரவக்கூடிய காய்ச்சல்னு பாத்தீங்கன்னா டெங்கு காய்ச்சல், மலேரியா, சிக்கன் குனியா இந்த மாதிரியான காய்ச்சல் தான் காமனா பரவக்கூடிய காய்ச்சல். இந்த டெங்கு காய்ச்சல் எப்படி பரவுதுன்னு பாத்தீங்கன்னா, ஏடிஸ்ங்கிற கொசு வந்து டெங்கு பாதித்த ஒரு மனிதரை கடித்துவிட்டு அந்த கொசு நலமான ஒரு ஆரோக்கியமான மனிதரை வந்து கடிக்கும் போது இந்த டெங்கு காய்ச்சலான பரவுகிறது. இந்த டெங்கு காய்ச்சலோட சிம்டம்ஸ் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, காய்ச்சல், தலைவலி, உடல் வலி, உடல் சோர்வு, குமட்டல், வாந்தி, இந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் அந்த டெங்கு காய்ச்சலோட சிம்டம்ஸ். நம்ம குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்லயும் தேங்கி இருக்கிற தண்ணியில இருந்து அந்த கொசு உருவாகுது. எங்கெங்கன்னு பாத்தீங்கன்னா பயன்படாத கொட்டாங்குச்சி, டயரு, அப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த மாதிரி பொருள், வீட்டுக்குள்ள இருக்க ஃப்ரிட்ஜோட ஸ்டாண்டு, இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வந்து நல்ல தண்ணி தேங்கி இருக்க தண்ணியில வந்து இந்த கொசு உருவாகுது. இதை நம்ம எப்படி தவிர்க்கணும்னு பாத்தீங்கன்னா, தண்ணியை வந்து நீண்ட நாள் தேங்கி இருக்க கூடாது. அப்படி தேங்கி இருந்த தண்ணியை வந்து உடனடியாக அப்புறப்படுத்தணும். குடி தண்ணீர் கண்டு பிடிச்சி வச்சிருந்தோம்னா அதை வந்து ஒரு டைட்டான கவர் போட்டோ இல்ல துணி போட்டோ அதை மூடி இருந்தோம்னா இந்த கொசு உற்பத்தியை வந்து நம்ம தடுக்க முடியும். நமது மாண்பு முதலமைச்சராக இருக்கட்டும், மாண்பு துணை முதலமைச்சர்கள் இந்த டெங்கு கொசுவை தடுப்பதற்கும் இதை வந்து கட்டுக்குள் வைப்பதற்கு வந்து பல்வேறு முயற்சிகளையும் பல்வேறு வழிமுறைகளையும் வகுத்து கொடுத்திருக்காங்க. நம்ம இந்த டெங்கு காய்ச்சல்ங்கிற இது வந்தோடனே நம்ம அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையா இருக்கட்டும், அரசு மருத்துவமனை, பிஎஸ்சி, இந்த மாதிரி பல்வேறு மருத்துவமனைகளை அரசானது தனி ஃபீவர் வார்டையை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த காய்ச்சல் நான் சொன்ன சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உடனடியாக அரசு மருத்துவமனை அணுகுனீங்கன்னா அங்கே உள்ள மருத்துவர்கள் வந்து உங்களை நன்கு விதமாக கவனிச்சுக்குவாங்க. இந்த மழைக்காலத்துல காய்ச்சலை தடுக்கிறதுக்கு நம்ம சுற்றுப்புறத்தை மட்டும் பாதுகாப்பா சுத்தமா வச்சுக்கிறது இல்லாம அதிகமான நீர் ஆதாரத்தையும் அதிகமான சத்தான பழங்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்மளை வந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். குறிப்பா பாத்தீங்கன்னா அதிகாலையும் பிற்பகலும் இந்த கொசு கடிக்கிறதுனாலதான் நமக்கு பாதிப்பு அதிகமா வருது. அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு வந்து நீங்க முழுமையாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். அரசு ஊழியர்கள் வந்து உங்க இல்லத்துக்கு டெங்கு ஒழிப்புக்கு வரும்போது அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நமது மாவட்டமும் நமது தமிழ்நாடும் டெங்கு இல்லாத ஒரு மாநிலமாக எல்லாரும் ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கான ஒரு வழிவகையாக இருக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.